அவன் தான் குத்துறான் ஆச்சி ஆச்சி
என்ன ஆனவன் உனக்கு பூ ஒரு கேடா.
அட பாவி.
அவன் தான் குத்துறான் சேர்த்து ஓட வச்சுட்டேன். ஆச்சியா டிங்கி
ஜானி ஜானி
ஆச்சி ஆச்சி அங்கே காட்டிக்கிறான்.
இல்லப்பா,
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க
செத்துட்டாடி,
ஏட கூடமா என்ன என்ன?
வா, தூக்கு.
செத்துட்டு எப்படி ரத்து டேய் படுவாய் பையலே.
ஓ
நானே எகிருவேன்.
எப்படி எகுரு தெரியுமா நீ? எதில் விட்டேன்?
அதெல்லாம் எகிருத்தல் தான்.
ஏய் ஐயோ ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா ஆண்டவா அதான் போய் சேர்ந்து.
என்ன ஆனவன்? ஏய் என்னடி செத்த கிளைக்க கூண்டு எதுக்கிறேன்
என்னடா ஒரு ஏண்டா உங்க அம்மா மாரி இல்லை நான்.
ஏய், நீ என்னடா அது இடம் தெரியாத சொல்லிங்கிறாடா.
அம்மாளா? ஏய் செத்துட்டாடா.
சத்தைகள் கூண்டு இங்கேடா சொல்லிங்கிறீங்க.
செத்துட்ட பிறகு நான் அம்மா இல்லான்றேன்.
அந்த கிளி வேறடா, கிளி வேறடா, கிளி வேறடா. அது எது சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறா முதல்ல.
ஆமா குட்டி, அந்த கிளி எது தெரியுமா?
டேய் டேய்
எது
அப்புறமா உனக்கு சொல்றேன்.
தம்முடா தம்முடா.
உனக்கு நான்
சொல்லி கொடுறா, இதெல்லாம் சொல்லி தர மாட்டான்.
என்னத்தா?
அப்படியா? ஆ இது தேவையில்லையாங்க? சரிடா.
ஐயோ ஆண்டவா, எனக்கு ஒரு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஏ அப்படியா?
ஆமா.
சி, வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
அப்பா, நீ செத்தோடனே 4 பேர் போயிட்டாங்கம்மா.
புரியுதா?
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் சோமநாதபுர கிராமம் ஸ்ரீ முரளி கிருஷ்ணர் ஆலய மணியோசை.
பாட்டு அந்த ஆண்டவனே மணி அடிச்சுட்டான் உனக்கு. கரெக்டா அடிச்சான் பாரு மணி.
யார் வச்சது?
அந்த மணி வச்சது யாரு?
இந்த வராம பாரு.
மணி வச்சதே மணி அப்பா தானே.
கரெக்டா டைம் பார்த்து வச்சுக்கிறார்.
ஓ, இதுதான் கேட்டு இருந்ததா? ஓ, அதான் அடிக்குது கரெக்டா.
அடிக்குது பாரு.
ஆ
ஏ
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அச்சார் பாருங்க உனக்கு மேல.
மூடுறாணி.
மா ஏய் என்னடா இருறா இருறா.
யாருங்க
ஏமா வந்து உக்காந்துங்கிறான்
சாரு சாருன்னுட்டு கடைசியில ஆண்டியே.
அவர். சாரு சாருன்னு மோரு மோருன்னு வச்சு.
அதனால தவறான வார்த்தை எதுனா உபயோகித்திருந்தா கூட தயவு செய்து மன்னிச்சிருங்க.
இப்போ
அப்பலேருந்து ஒருத்தர் என்ன சைட் அடிச்சாரு, அவருக்காக தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு நான் நினைச்சேன்.
யாரு யாருமா
இந்த எல்லோ கலர் டவல் போடுங்கிற இந்த ஐயா தான்.
அவரா?
ஆமா,
மோ, அதை விட இவர் தாம்மா ஒன்றும் அவரு.
இல்ல அவங்க கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்கமாவே உட்கார்ல ரெண்டு பேரும்.
மோ, அவர் குச்சி பாருமா எதை வச்சு வச்சுக்கிறாரு.
குச்சியை பார்த்தல நான், குச்சியே எப்படா
எடுத்துட்டார்.
அவர் ஏன்ட்டார் எந்த பாரு எவ்வளோ நீட்டுக்குது அவர் காட்டுறாரு பேர்.
ஏ
என்ன?
பாரு பாரு, இன்னொரு முறை எதுனா பிறவி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாட்டியக்காரி வேலையெல்லாம் கொடுக்காதீங்க.
ஆ ஆ பிறகு தரம்போ. ஆ
4 பேர் மயக்கிற வேலையை கொடுங்க, நான் வரேங்க.
ஆ ஆ எப்படியா என் எப்படியா போயிட்டாரு?
அவரு
போயிட்டாரு.
டேய், டேய், டேய்.
இனிமே என்னை யார் ஞாபகம் கூப்பிடுவா? நான் யார் தேவையான கூப்பிடுவேன். இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
மணிபுரி நாட்டில் கொடியவர்கள் அரைக்கிகள் அடைந்து விட்டார்கள்.
ஏய் ஏய், நான் ஏன் சத்துன்னு தெரியுமா?
ஏன்
அந்த தேவடியா பின்னாடியே போவேன் நான், விட மாட்டான் அவளை.
அப்படியா?
அது இல்லாத உனக்கு மட்டும் இந்த நாடு கிடையாது.
என்னப்படியாகட்டார்? ஏய் இல்லை, மணிபுரி நாட்டில் என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கு தகுதி கிடையாது.
ஏற்கனவே பிளான் பண்ணிட்டுடா. டேய் டேய், ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கு இதோ வராங்க பாரு, இதோ வராங்க பாரு.
அப்படியா? ஏதோ உண்மையோ
அனைவரும் தெளிவாக அடையாளம் காட்டும்.
தேவா
பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
மதிகட்டவனே, முப்படை ஆள வந்தானே, தொட்டு விட்டாய்.
எங்கடா
போக போக பயலே,
எழுந்துடுறா எழுந்துடுறா.
என்ன ஆணவம் அவனுக்கு? என்ன தொட்டால் அவனை கெட்ட
உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்திருக்கிறாங்க.
என்ன ஆணவம் அவனுக்கு?
டேய் அங்க பாரு யார் வந்திருக்கிறதுன்னு.
யார்? மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்வினே இந்த தாய்மாமனை பார்ப்பதற்காக ஒட்டொட்டமாக ஓடியிருக்கிறாய்.
உன் மேல இருக்கிற ஆசை தள்ளி போட என்ன
கண்ணே கனி அமுதே தேனே திணை மாவே தித்திக்க தெங்கனியை, இரவுக்கு பகல் அழகி, கடலுக்கு கப்பல் அழகி, என் அக்கா மகள் மணிமேகலைக்கு தொப்புள் தான் அழகி.
என்ன போடுறான் யாரு?
இந்த தொப்புளை காண ஒட்டொட்டமாக வந்திருக்கிறாயே கண்ணே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன கபடி ஆடுறே என்ன
எப்படி
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தருகிறது, இதயம் உன் அன்பை தருகிறது. வேல்வழே, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, நாணங்கள் வந்ததடி ஆனந்தி உன்மேலே. மேகக்காரி கையிலே போகை மீறி குமையிலே, மேகக்காரி கையிலே போகை மீறி குமையிலே.
விட்றா விட்றா விட்றா. ஐயோ டேய் விட்றா, விடாத விடாத போடு.
வித்தக்காரருக்கே வித்த கத்து கொடுக்கிறவனாடு.
இதுல வேற
எப்பேற்பட்ட பரம்பரையில் பிறந்தவன் என்னை அசைக்கவோ கொல்லவோ முடியாது.
எப்படி பரம்பரை அடுத்து மொண்டாட்டி போய் ரேப் பண்றது, அடுத்து மொண்டை இது அது மாதிரி பரம்பரை.
ஏய், என் தாய் மாமன், உனக்கு நான் தாய் மாமன்.
நான் தான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒருத்தர் லவ் பண்ணணும்னு உனக்கு தெரியுமாடா?
அவனை கட்டிக்கோ, என்னை வச்சுக்கோ.
என்ன லோப்பரா நானு லோப்பரா நான்
என்ன உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா? உத்தம எவாடி உத்தரவாடி தானாக போடுங்க பாட்டுக்குள்ள, தானாக போடுங்க பாட்டுக்குள்ள, வா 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 போ போ போ.
வா வா.
ஷாபாஷ்! என் ஆசை ஈடேறி விட்டது.
ஆமா, யாருடைய பாட்டு பாரு, போய் சேருடா.
என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம். எப்படி படுவாவி கதிரவா, என்னை தொட்டு விட்டாய் என்ற காரணத்தினால் ஒரு மனிதனாக பிறந்தால் போட்டி இருக்கலாம், பொறாமை குணம் இருக்கக்கூடாது.
உண்மைதான்.
எட்டு உதைத்தே என்ற காரணத்தினால் உன் குடும்பத்தையே கருவறுத்து விட்டேன்.
அநியாயமாக என் குடும்பத்தை கருவரிச்சுட்டு.
அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டில் என் அக்காவை திருமணம் செய்து கொடுத்து விட்டேன். ஆள் வாரிசு இல்லாத காரணத்தினால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டி ஒரு மனிதனாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. பேராசை பெரும் நஷ்டத்தில் முடியும்.
உண்மைதான்,
என்றுமே அதர்மம் ஜெயித்ததா சரித்திரம் இல்லை.
சரித்திரமே கிடையாது.
தர்மம் தான் வெல்லும்.
வெல்லும்.
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும். கடைசி காலத்தில் என்னுடைய ஆசை ஈடேற்ற வேண்டும்.
என்ன
அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் வேள்வி வைத்து நான் மகனாக பிறக்க வேண்டும்.
இருந்தால்
நீ தான் என் வயிற்று ஒண்ணு கருவிலே காலி பண்ண உடனே.
அப்படி என்றால் நாம் குலதெய்வம் கண்ணபெருமானை வணங்காத காரணத்தினால் இப்பேற்பட்ட நிலைமைக்கார் விட்டு ஆடி பாடி கண்ணபெருமான் திருமணத்தை
என்ன அவரை வேற வணங்க சொல்றியா?
ஆகட்டும், ஆகட்டும் ஐயா.
முடித்துக் கொள்ள வேண்டும். வாய்மையே வெல்ல.
கொடவர்கள் எல்லாம் அழிந்து விட்டார்கள். இனி இருப்பது நாம் இருவர் தான்.
ஆமா.
சந்தோஷமாக ஆடி பாட வேண்டும். எந்த நேரத்திலோ எதிர்காலத்திலோ நான் காத்திருப்பேன் உனக்காக.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காகவே.
எந்த நேரத்திலோ
எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காகவே.
இதயத்திலே உன்னை வைத்திருப்பேன், பார்த்திருப்பேன்.
காதலன் பொன் பாடினான், காதலன் பாடினான், கண்ணோடு ஒருத்தி வந்தான், நெஞ்சோடு உறவை தந்தான். ஓ
பச்சைவா மலைபோல் மேனி, பபளவாய் கமலச் செங்கன், அச்சுதா அமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினு வேண்டி என் அரங்கமான அகருளானி. ஆஹா, என்ன அமைதி! இந்த அமைதி கொண்ட மண்ணுக்கு எங்களை அழைத்து வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் முதற்க நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் kurumbur கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகம் என்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ வாய்மையே வெல்லும்.
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் என்ன நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டிய வனத்தினும் இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே புறமாகி வருகின்ற நாடு வாழிய வாழியவே தோறும் தென்கடல் ஆழும் குமரி அறியும் வருமா அரிசர் வந்தோம் அதுகளை கேட்க வேண்டாம் அறிவு திறந்தான். வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.
வாழிய